2026ல யாருடைய ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? MK Stalin, Edappadi, Vijay, Seeman.
இந்த ரெண்டு ஆட்சியுமே இப்போ வந்து நீக்கணும். புதுசாக வர்ற கட்சிக்கு நம்ம வழி விடணும். அதுக்காக மக்கள் நல்லபடியாக இது பண்ணணும்.
ரெண்டு ஆட்சி நீக்கணும்னா யாரை சொல்றீங்க?
எடப்பாடியும் நீக்கணும், முதலமைச்சர் நீக்கணும், இது ஸ்டாலின் நீக்கணும்.
எம்கே.
ஆமாம்.
ஏன் அவங்க இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ இது வரைக்கும் நம்ம ஒரு
இல்லை, இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் தானே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. என்ன பண்ணிட்டாங்க?
ஜெயிக்க வச்சிருக்காங்கன்னா நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே உருவாக்குனதே திராவிட கட்சிகள் தானே.
ஆமாம், உருவாக்கினாங்க தான், அது மாற்று கருத்து இல்லை. மற்றபடி புதுசாக வரணும் வழி விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
நல்லா இருக்கும்.
ஆமாம்,
விஜய் சீமான்லாம் இப்போ யாரை சொல்லுவீங்க?
விஜய்
விஜய் சொல்லுவீங்க. ஏன் விஜய்?
புதுசாக வராரு. இப்போ நம்ம இது வரைக்கும் அவர் இத்தனை வாட்டி நின்றுருக்காரு, இது வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. புதுசாக ஒருத்தர் வராரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
அதனால இப்போ இவரு சீமானுடைய அரசியல் பத்தி என்ன?
ஆமாம், நல்லா தான் இருக்குது. ஆனால் வழி விட மாட்டேறாங்களே, யாரும் ஓட்டு போட மாட்டேறாங்க. என்ன பண்ணலாம்? ஓட்டு போடுறாங்க, அந்தளவு ஜெயிக்கிற அளவுக்கு ஓட்டு போட மாட்டேறாங்களே. இப்போ இவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா இளைஞர் ஃபுல்லாக இருக்காங்க. மற்றபடி இப்போ ஒரு ஆதரவு கொடுக்குற அளவுக்கு மக்களும் நான்
இல்லை, ஆனா இப்போ அது குற்றச்சாட்டு என்னன்னா எல்லாருமே ஃபேன்ஸ் வந்து விஜயை பார்க்க வருவாங்க.
ஆமாம்.
அப்போ அவங்க தான் வந்திருக்காங்க தவிர ஓட்டு போட வந்ததில்லை.
இல்லைண்ணா, இப்போ ஃபேன்ஸு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த ஓட்டு வந்தால் தானே தெரியும். இதுக்கப்புறம் ஓட்டு போட்டாங்களா இல்லை ஃபேன்ஸ் வராங்களா தெரியும்ல, இதுக்கப்புறம் தான் தெரியும். இந்த ஒரு இந்த ஐட்டம் பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
அதனால அது அது வாக்கா மாறும் நீங்க நினைக்கிறீங்களா?
வாக்கை கண்டிப்பாக மாறும், வருவார்.
விஜய் வருவார் அப்படின்னு. நன்றி.
நன்றி.
அவ்வளோதான்.
நான் ஏடிஎம்கே பற்றி
எடப்பாடி வந்தால் தான் நல்லா இருக்கும். ஏன் எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது காரணம் இருக்கு?
அவர் இதில் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு தமிழ்நாடு. கொஞ்சம் கிரிமினல் வருது, ரொம்ப இதாக இருக்குது. அதனால தான் அது
ஏடிஎம்கே வந்து நிறைய பிரிஞ்சிருக்கு, அதனால அவங்க வலு இழந்து போயிருக்கேன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
வலுவாக இருக்க ஏடிஎம்கே தான் இதாக இருக்குது. அவங்க தானே ஆட்சி அமைக்க முடியும். வலு இல்லாதவங்க எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? பிரிஞ்சவங்க ஒன்று சேர்ந்தா எங்களுக்கு நல்லது, சந்தோஷம் சந்தோஷம்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏடிஎம்கேல ரொம்ப மதிக்கத்தக்க நபராக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் வந்து விஜய் கூட போய் சேர்ந்திருக்காரு. என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அது அவருடைய விருப்பம். அது ஏடிஎம்கே இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருக்கும்.
அது அவருடைய தனிப்பட்ட இது பண்ணுறாரு, அதனால பாதிப்பு உண்டாகும். ஆனால் இது வந்தாலும் ஏடிஎம்கே வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ விஜய் வந்திருக்காருல்ல புதுசாக, அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவருடைய ஒருத்தரை பற்றி புரிஞ்சுக்கிறேன்னா அவர் பழகுனா தானே புரிஞ்சுக்கிற முடியும். அவர் பழகாதவர் எப்படி புரிஞ்சுக்கிற முடியும்?
ஆனால் அவர் வெளிப்படையாக உங்களை தான் ஏடிஎம்கே தான் கூட்டணிக்கு அழைக்கிறாரு.
கூட்டணி ரைட்டு. நான் உங்களோட பேசி பழகுனா தான் நீங்கள் நல்லவரா கெட்டவரான்னு தெரியும், எப்படி கேரக்டர் தெரியும்.
பிஜேபி
இவர் இப்போதான் ஃபீல்டுக்குள்ள வந்திருக்காரு. ஒரு அரசியல் பண்ணட்டும், அப்புறமேல் நல்லா இருந்தால் அப்புறமேல் பார்த்துக்கலாம்.
போக போக தெரியும்.
போக பார்த்தோம்.
அவர் வந்தாலும் ஓகே தான் அப்படின்னு.
அவர் அடுத்து நல்லவராக இருந்தால் ஏற்றுக்கிடுவோம். எம்ஜிஆர் முதல் வந்து வந்தார், நல்லவர் இல்லைன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் வந்து அவர் ஆட்சி பிடிச்சிக்கிறது, மறுபடியும் ஏடிஎம்கே தாங்க சொன்னாங்க. அப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க, அவர் தான் இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய ஆட்சி நல்லா இருந்தது, ஒரு தைரியமான பெண்மணியாக சொன்னாங்க. இப்போ இவருங்க வந்துட்டு அவர் பீரியட் நடத்தட்டும், அவர் நல்லா இருந்தாருக்கும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இல்லாட்டி எங்களுக்கு எப்பயும் ஏடிஎம்கே அது கொஞ்சம் எந்த ஒரு அமைதியானது வழியில போச்சு. அதை தான் அவருக்கு.
நன்றி.
Thank you.
Seeman, Vijay, MK Stalin, Edappadi யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
சார்
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்களோட விருப்பம். யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நல்லா இருக்கும். ஆனா அவர் சிஎம் கேண்டிடேட் இல்லையா?
சிஎம் கேண்டிடேட் இல்லை தான், அண்ணன் வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம்.
அவர் சிஎம்மா வரணும் அப்படின்னு
வரணும்னு ஆசைப்படுறோம். தமிழக மக்களோட வலியும் வேதனையும் புரிஞ்சுட்டு களத்தில் நின்று போராடுற கிட்டத்தட்ட யாரையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அவர் வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் களத்தில் நின்று போராடுற ஒரு நபர். அவர் வந்தால் நல்லா இருக்கும் கட்டாயமாக.
30 வருஷம் ஆயிடுச்சு. அவர் வந்தா நல்லா இருக்கும். இப்போ அவர் வந்து இப்போ திமுகவோட இருக்காரு, அதனால திமுக ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்.
அவர் வலியுறுத்துவார். திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தாலும் அண்ணன் வலியுறுத்துவார். அதன் அடிப்படையில் செயல் திட்டங்கள் நடந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறோம்.
நீங்க எப்படின்னா பாக்குறீங்க டிஎம்கே வர்சஸ் tvk அப்படிங்கிறது தான் இப்போ வரக்கூடிய தேர்தல்னு சொல்லிட்டு தலைவர் விஜய் அவர்கள் சொல்லி
விடுதலை சிறுத்தைகள் எங்கே நின்னாலும் அது வெற்றி பெறும் தொகுதியாக தான் இருக்குன்றது நம்பிக்கை.
விடுதலை சிறுத்தைகள் தான் வெற்றி பெறும் அப்படின்னு. விஜய் அவர்களுடைய அரசியல் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்களோட பற்றியா?
ஆனா உங்களோட முதன்மையான ஒரு கோரிக்கை என்னன்னா ஆட்சியில் அதிக பங்கு இருக்கணுங்கிறது.
ஆமாம்,
அதை வெளிப்படையா அவர் சொல்லி அழைப்பு கொடுத்தாரு. அதுக்கு காரணமே விசிக வரணுங்கிறது தான். அதுக்காக தான் சொல்லியிருக்காரு. இப்போ அவருடைய அரசியல்
அது தலைவர் தான் முடிவு பண்ணணும்.
விஜயோட அரசியல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, விஜயோட அரசியல் வரவேற்கிறோம். அவர் வந்து ஒரு சில களத்தில் நின்று போராடணும், மக்களுக்கான தேவையை நிறைவேற்றணும். அதான் நம்மளோட முக்கியத்துவம்.
நன்றி. 2026ல விஜய், சீமான், எம்.கே. ஸ்டாலின், எடப்பாடியார் யார் ஆட்சி அமைந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே மாற்றி மாற்றி தான் செய்கிறாங்க. ஒரு டைமு கொஞ்சம் மாற்றி போட்டால் கொஞ்சம் அவர் நல்லா செய்வாருன்ற மாதிரி ஒரு இருக்குது. அவர் விஜய் வந்தால் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
யாரு யாரு விஜய் வந்தா நல்லா இருக்கும். ஏன் டிஎம்கே டிஎம்கே வேணாம்னு நினைக்கிறதுக்கான காரணம்?
இவங்க அவங்கள குற்றம் சொல்கிறாங்க, இவங்க இவங்கள திருடன்றாங்க, அவங்க அவங்கள திருடன்றாங்க. ஸோ யார் யார் திருடன்றது மக்களுக்கு தெரியும். அதில் மாற்று, அதாவது இவங்க செய்வாங்களா அவங்க செய்வாங்களான்றத விட இவர் வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குமே. மாற்று இப்போ ஒருத்தவங்க ஒன்று செய்கிறாங்க, அவங்க இன்னொரு செய்கிறாங்கன்றதுலாம் வேணாம். இவர் வந்து என்ன செய்வாருன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும்.
மாற்று வரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக மாற்றம் வரலாம்
மாற்றுங்கிறது 15 வருஷமா இவர் பேசிட்டு இருக்கார் சீமான் ஒருத்தர்.
கண்டிப்பா.
அவர் ஏன் அந்த இது உள்ளே சேர்க்கல?
ஐயா அவர் ஏன் வரலன்றது அவரோட தனிப்பட்ட கருத்து என்னன்னா, ஒரு டைம் இவரை குறைச்சி பேசுறாரு, இன்னொரு டைம் அடுத்த அரசியல்வாதியை குறைச்சி பேசுறாரு. ஸோ இவர் வந்து யாரையும் குறைச்சி பேசல, நான் வரேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. இவர் வந்து விஜய் அந்த மாதிரி பேசுறாரு தவிர இவர் யாரையும் குறைச்செல்லாம் பேசல. ஆனா அவரு இந்த பக்கமும் குறை சொல்றாரு, அந்த பக்கமும் குறை சொல்றாரு. யாரோ புதுசா வர ஆளை கூட அவர் குறை தான் சொல்றாரு. அவர் இருந்தா இத்தனை வருஷம் 15 வருஷத்துல அவர் நினைச்சிருந்தா யாரோ ஒரு கட்சியில சேர்ந்து கூட ஒரு 10 MP 10 MLA கொண்டு வந்திருக்கலாம். ஆனா அவர் தனிப்பட்ட முறையில இது வரைக்கும் நிக்கிறாரு. அவர் 8% வாக்கு வரதெல்லாம் உண்மைதான், ரைட்டு தான். பட் இருந்தாலும் அவர் ஒரு தனி கட்சியா இருக்கிறது, ஒரு கூட்டணி ஆட்சியா வந்தாதான் ஒரு 10 சீட் வந்திருக்கலாம்ல, அதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. ஆனா அவர் வரல.
ஆனா அந்த விஷயத்தை விஜய் பண்ணிருக்காரு.
அந்த விஷயத்தை விஜய் பண்றாரு இல்ல. அவர் விஜய் என்ன கேக்குறாரு, ஆட்சியில நாங்க கொடுப்போம், பங்கு கொடுப்போம், கூட்டணி வச்சுக்கிறோம், நான் மக்கள் நல்லது செய்யறேன்றாரு. ஆனா சோ இவர் வந்தா கொஞ்சம் மாற்றுக்கிறது நல்லா இருக்கும், கண்டிப்பா இருக்கும், நல்லா இருக்கும்.
விஜய் வந்தா நல்லா இருக்கும். நன்றி.
சரி.
ஏன் 2026 வந்து பார்த்தீங்கன்னா விஜய், சீமான், அப்புறம் MK Stalin, Edappadi நிற்கிறாங்க.
சரி,
யாருடைய ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் பொதுவாக என்ன சொல்லுகிறேன் என்றால், யாராக இருந்தாலும் மக்களுக்காக செய்பவர்கள் யார் இருக்கிறார்களோ என்ன அவர்களுக்கு மக்கள் ஓட்டு வழங்க வேண்டும். இதான் உண்மை. என்ன மக்கள் மனநிலை அன்று எப்படி மாறும் என்று யாராலும் கூற முடியாது.
இந்த தேவைகள்லாம் செய்தால் அவங்களுக்கு வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு ஒரு இது இருக்கும்.
ஆமா, ஹோப் இருக்கும்.
அந்த மாதிரி என்ன
அதை போல அதாவது இப்ப மும்முனை போட்டி தான் இதுன்னு சொல்லணும். அதை கண்டிப்பாக.
ஏன் மும்முனை போட்டு சீமான்
ஆமா, இது கண்டிப்பா மும்முனை. நீங்க நான் இன்று நான் கூறுவதை நீங்க அதை தவறாக கருத்து என்று நினைத்தாலும் உண்மையாகவே தாங்கள் தேர்தல் என்று பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மும்முனை போட்டியாகத்தான் இருக்கும். இரண்டு முனை போட்டியாக இருக்கவே இருக்காது ஒரு காலம். இது மும்முனை போட்டியாகத்தான் அமையும். அப்படி அந்த மும்முனை போட்டியில் யாரை தேர்ந்தெடுத்தால் நன்றாக இருக்கும் என்று மக்கள் விரும்புகிறார்களோ அந்த தலைவரை கண்டிப்பாக அவர்கள் தேர்ந்தெடுப்பார்.
யார் ஐயா அந்த மும்முனை சொல்றீங்களா? யார் அந்த மூன்று முனை?
இப்ப அதாவது இதுவரையில் அவர்கள் கூட்டு யார் யாருடன் சேருவார்கள், யார் யார் எங்க போவாங்க, இப்பெல்லாம் நம்ம சொல்லவே அதை நிர்ணயம் செய்யும் நிலைமையில் இப்ப யாருமே கிடையாது.
ஐயா டிஎம்கே ஏடிஎம்கே ஒரு முனை, அது கன்ஃபார்ம்.
ஆமா,
அதை தவிர மூன்றாவது முனை நீங்க யாரை சொல்றீங்க?
மூன்றாவது முனை என்பது அவர்கள் உருவாகுவார்கள், கண்டிப்பாக உருவாகும். அது அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது.
அதான் விஜயும் இருக்காரு, சீமானும் இருக்காரு.
ஆமா, இப்ப இவர்கள் வந்து யார் யாருடன் இணைவார்கள் என்பது நமக்கு சந்தேகம் தானே.
அப்ப யார் அது?
இவர்களை கண்டிப்பாக ஒரு தோராயமா நம்ம சொல்லலாமா ஒஞ்சி உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மட்டுமே அதை உறுதியாக கூற முடியும்.
சரிங்க,
ஆகையினால இளம் வயதினர் யார் வந்தாலும், இளமையில் அதிக வயதுடையவர்கள் இல்லாத இளமையில் யார் வருகிறார்களோ கண்டிப்பாக அவர்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவார்.
விஜய்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
அதை நான் பொதுவாக நான் கூறுகிறேன், நான் பிரித்து எதுவும் சொல்லவில்லை.
அந்த ஆனா நீங்க சொல்ற அந்த இதுக்கு ஏத்த ஆளு விஜயா தான் இருக்கு.
ஆமா,
நன்றி நன்றி.
நன்றிப்பா, நன்றி.
யார் ஆட்சி வந்தாலும் நாங்கள், நான் சொல்கிறது கேளு, யார் ஆட்சி வந்தாலும் நாங்கள் வாழைப்பழம் விற்றா தான் சோறு, சரிங்களா?
அதான் உண்மை.
உண்மை அதுதான், உழைப்பு தான். நாங்கள் யார் ஆட்சி வந்தாலும் அதை பற்றி நாங்கள் யோசிக்கிறதே கிடையாது.
சரிங்க.
எங்களோட தேவை என்னன்னா ஓட்டு போடணும், அவ்வளோதான். எங்களுக்கு அப்போ எது தோணுதோ அதுக்கு போட்டு போயிட்டே இருப்போம்.
இப்போ 4 பேர் வந்திருக்காங்க. புதுசா விஜய் வந்திருக்காருல, அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எப்படி பண்றாரு?
அவரை பற்றி நினைக்கிற டைம்லாம் நம்மளுக்கு இல்லைங்க சார். ஏன்னு கேட்டாக்கா நம்மளுக்கு வாழைப்பழம் விற்கணும், கொல்லிக்கு ஓடணும், தண்ணி காட்டணும், அந்த சிந்தனை தான் இருக்குது. அவங்கள நினைக்கிற டைம்லாம் நமக்கு இல்லை.
சார், நீங்க சொல்ற மாதிரி இப்ப இந்த விவசாய விஷயத்தெல்லாம் இந்த அரசு பணியா மாத்துறோன்ட்டு சீமான் ஒருத்தவர் பேசுறாருல, அதை கேட்டிருக்கீங்களா?
ஆ ஆ
அது பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நம்மக்கிட்ட கொல்லியும் இல்லை. அவங்க வந்து நம்மளுக்கு ஏற்ற ஒரு சலுகையும் செய்கிற அளவுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு எங்ககிட்ட எதுவுமே கிடையாது. அதெல்லாம் இருந்தால் நாங்கள் எங்கே வந்து வாழைப்பழம் விற்கிறோம்? கொல்லியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா நாங்கள் வரோம், வாழைப்பழம் விற்கிறோம், போகிறோம். அந்த அளவுக்குலாம் நமக்கு தெரியாது.